தான் அது ஒண்ணு.
ம்.
பிளஸ் இங்கிலீஷ்ல எனக்கு இங்கிலீஷ் காம்போசிஷன் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும்
உனக்கு எல்லாம் பிடிக்கும் மாட்டேன். முன்னுரை, பொருளுரை, முடிவுரை எல்லாமே பிடிக்கும் உனக்கு.
ஆமா.
சரி, இங்கிலீஷ்ல காம்போசிஷனா காம்போசிஷனா?
காம்போசிஷன்.
காம்போசிஷன். சரி, என்ன பாட்டு காம்போசிஷன் உனக்கு?
ஆமா.
Cow.
கவ்வா? சரி, என்ன கவு பத்தி சொல்லு பார்க்கலாம். காம்போசிஷன் என்னது?
The cow is a domestic and calm animal.
ம் ம்
It has four legs, two horns, a big stomach, and a tail. The cow gives us milk, which is good for health.
ம்.
We get curd, butter, and ghee from milk.
பாத்தியா, இது வந்து இதுதான் ஸ்டார்டிங் தான், இன்னும் இருக்கு. ஒரு பேரா தான் அவ சொன்னான். இன்னும் அந்த கவு பத்தி ஃபுல்லா எழுதணும் அவ.
அப்படியா?
அதுதான் படிச்சுட்டு இருந்தோம்.
வெரி குட் தியா, சூப்பர் தியா. மம்மி சொல்லி தராங்க இல்லையா, நீ நல்லா படிக்கிற.
ஏ, நான் சொல்லி தரனால அவ படிக்கிறா.
வெரி குட். அப்படியா?
ஆமா.
சரி.
Water top.